கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபிக்கும்படி கெத்செமனேக்கு போனாராம். இது எப்படி நடக்குது? குருத்தோல் ஞாயிறு நம்ம கொண்டாடினோம் இல்லையா? சோ கழுத மேல இயேசு எருசலேம் உள்ள போறாரு. போயிட்டு அங்க ஒரு பண்டிகை, பஸ்கா பண்டிகை ஆசரிக்கிறார். அதை முடிச்ச உடனே அவருடைய இருதயம் பயங்கரமா துக்கமா இருக்கு, வியாகுலப்படுகிறார். ஆகையால சீஷர்களை சிலரை அழைத்து கொண்டு அவர் ஜெபிக்கும்படியாக கெத்செமனேக்கு போனார். கெத்செமனே தோட்டத்துக்குள்ளாக போனாராம். யாரை அழைத்து கொண்டு? பேதுரு, யாக்கோபு, யோவானை அழைத்து கொண்டு அவர் கெத்செமனே தோட்டத்துக்குள்ளாக போனார். போய் அவருடைய இருதயம் ரொம்ப துக்கம் அடைந்திருக்கு. வியாகுலத்தோடு ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவராக இயேசுவுக்கு அடுத்தது என்ன நடக்க போகுது நிறைய தெரியும், நல்லா தெரியும். அவரை அடிக்க போறாங்க, முள்கிரீடம் அவருடைய தலையில சூட்டப்பட போகிறது, ஆணிகள் கைகளிலும் கால்களிலும் அடிக்க போறாங்க, அவரை துப்ப போறாங்க, அரை நிர்வாணமாக சிலுவையில தொங்க விட போறாங்க. இவ்வளவு காரியம் இயேசுவுக்கு விரோதமாய் நடக்க போகிறது. அதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியல. அவர் மாம்சத்துல வெளிப்பட்டபடியினால மாம்சத்துல இருந்த துக்கம் வியாகுலம் அவருக்கு இருந்ததாம். அந்த துக்கத்தையும் வியாகுலத்தையும் மனுஷனிடத்துல சொல்லல. அவர் கொண்டு போய் எங்க சொல்றாரு? கர்த்தருடைய சமூகத்துல பிதாவோடு கூட சொல்லுகிறார். அதுதான் ஜெபம். அவருடைய இருதயம் துக்கப்பட்டதுனால போய் ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கும் போது சொல்றார் பாருங்க, ஆண்டவரே, என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. ஆண்டவரே, நான் துக்கப்பட்டாலும் நான் வியாகுலமாக இருந்தாலும் என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நடக்கட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில வாழ்ந்தபோது அவர் ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வசனங்களை நிறைவேற பண்ணினார். பாருங்க, இதை நிறைவேற்றினார், அதை நிறைவேற்றினார் என்று வேதத்துல வாசிக்க முடியும். அதே போல சிலுவையில இயேசு மரித்து இந்த உலகத்தின் பாவத்துக்கு தண்டனை அவர் அனுபவிக்கணும். நம்ம செய்த பாவங்களை அதனுடைய தண்டனையை இயேசு அனுபவித்து நமக்கு விடுதலையை கொண்டு வரணும். அவர் ரத்தம் பூமியில சிந்தப்படணும். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பதாக வேதத்துல வாசிக்கிறோம். ஆகையால ஒரு பரிசுத்தமுள்ளவருடைய ரத்தம் இந்த பூமியில சிந்தப்பட வேண்டும். அப்போ பாருங்க, அவருடைய இருதயத்துல அவ்வளவு வியாகுலம். இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோடு கூட இருந்த சீஷன் என்னை காட்டி கொடுக்க போகிறான், என்னோடு இருந்த சீஷன் மறுதலிக்க போகிறான், என்னோடு கூட இப்ப உட்கார்ந்து சாப்பிட்ட சீஷர்கள் எல்லாரும் என்ன விட்டு சிதறுண்டு ஓட போறாங்க.
இப்படிப்பட்ட சமயத்துல அவருடைய இருதயம் நொறுங்குகிறது. அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியல. அவருடைய இருதயம் அவ்வளவு துக்கம் கொண்டிருக்கிறார். ஆனா பாருங்க, அது எந்த சீஷனிடத்திலும் அவர் துக்கத்தை பகிர்ந்து கொள்ளாமல் அவர் போய் ஜெபிக்கிறார். பிதாவே, என் இருதயம் ரொம்ப துக்கமா இருக்கு, உமக்கு சித்தமானால் இதுல இருந்து என்னை தப்புவியும், ஆனாலும் என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. கையை மேல சொல்லுங்க, உம்முடைய சித்தத்தின்படி என் வாழ்க்கையில எல்லாம் நடப்பதாக. ஆமென் சொல்லுங்க. The very powerful prayer of Jesus Christ. இயேசு கிறிஸ்து செய்த மிக வல்லமையான ஜெபம் இந்த கெத்செமனே ஜெபம். இன்னும் சில இடத்துல நம்ம வாசிக்கிறோம், அவருடைய வேர்வை ரத்த துளிகளாக பூமியில விழுந்ததாம். அந்த அளவுக்கு அவருடைய இருதயத்தில் இருக்கிற வியாகுலம் அவரிடத்திலிருந்து வெளிப்பட்டது. அந்த அளவுக்கு அவர் ஊக்கமாய் ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, என்னால தாங்க முடியல, என்னால இந்த துக்கத்தை அனுபவிக்க முடியல, எந்த மனுஷனிடத்துல என்னால ஷேர் பண்ண முடியாது, ஆனாலும் தகப்பனே பிதாவே, என் சித்தம் அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்பதாக அவர் ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். பாருங்க, நம்ம வாழ்க்கையில பல நேரத்துல தீராத துக்கம் வரும். என்ன செய்யணும்னு சொல்லி தெரியாம இருக்கலாம், எதை செய்யணும்னு சொல்லி தெரியாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஜெபத்தை நீங்க கையாண்டு பாருங்க, ஆண்டவரே உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நடப்பதாக. அதே வார்த்தையை தான் கர்த்தர் சொல்றார் பாருங்க, நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல, ஆண்டவரே இந்த வழியில நான் போய் தான் ஆகணும்னா இதுல இருந்து நான் வெளியே வரமாட்டேன், உம்முடைய சித்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று சொல்லி இயேசு சுவாமி ஜெபிக்கிறார்.